உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்கம் நேர்களே. இன்றைய சமகால அரசியலில் உக்ரைன் தொடர்பான விவரமாக பேசுவதற்காக நம்மோடு பொருளியல் ஆய்வாளர் வேல் தர்மா இணைந்திருக்கிறார். வணக்கம் உங்களுக்கு.
அன்பு வணக்கம்.
நீங்கள் கூறுங்கள், முதலில் அமெரிக்காவுடன் உக்ரைன் சரணடைந்து விட்டதா? நேற்று அவர் அதற்கு முந்தைய தினங்களில் நடந்த பிரச்சனைக்கு பிறகு நேற்று அவர் ஒரு கடிதம் அனுப்பி வைத்திருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதன் கூற்றின்படி அமெரிக்காவின் திட்டத்திற்கு உக்ரைன் சரணடைந்து விட்டதாக கருதுகிறீர்களா?
உண்மையை சொல்ல போனால் இது வந்து செலன்ஸ்கி அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை என்று சொல்ல முடியாது. அவருக்கு ஒரு அவமானம் விளைவிக்கக்கூடிய வகையில வெள்ளை மாளிகையோட ஓவல் ஆபீஸ்ல நடந்தது. அது உலகம் அறிந்த ஒரு உண்மையாக இருக்கின்றது. உலகத்துல பலதரப்பட்ட மக்களும் அதை இட்டு சினமடைந்துள்ளனர் அமெரிக்கா மீது. அது ஒரு புறம் இருக்க, இப்ப உக்ரைனை பொறுத்தவரையில இந்த போருக்கு பெருமளவு உதவியை செய்வது, அதாவது படைக்கலன் என்றால் என்ன, நிதி உதவி என்றான பெருமளவு உதவி அமெரிக்காவிடமிருந்துதான் வருகின்றது, வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான காரணம் இது அமெரிக்காவினுடைய போர். இந்த அமெரிக்காவினுடைய போர் என்று சொன்னால் 2004ஆம் ஆண்டு உக்ரைனில் ஒரு தேர்தல் நடந்தது. அதில் அமெரிக்கா சார்பாக ஒருவர் அமெரிக்காவினுடைய ஆதரவாளர் ஒருவர் போட்டியிட்டார். அதே போல ரஷ்யாவுடைய ஆதரவாளர் ஒருவரும் போட்டியிட்டார். விக்டர் யனுகோவிச் என்பதுதான் ரஷ்யாவுக்கு ஆதரவானவர். அதே போல இன்னும் ஒரு விக்டர் யஷெங்கோ என்பவர். இந்த இரண்டு பேரும் போட்டியிடுகின்ற போது ரஷ்யாவுக்கு ஆதரவானவர் வெற்றி பெற்று விட்டார். அப்ப அவர் வந்து பிழையான வழியில வெற்றி பெற்றார் என்று சொல்லி சொல்லி இந்த அவருக்கு எதிராக உக்ரைன்ல பெருமளவு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தின் விளைவாக இந்த ரஷ்யாவுக்கு ஆதரவான குடியரசுத் தலைவர் அங்கிருந்து பதவியிலிருந்து விலக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு தப்பி விடுறார். அப்ப இதை செய்தது சிஐஏயும் மற்றும் பல பிரித்தானிய உளவுத்துறை போன்ற பல உளவுத்துறையுடைய சதிகளால் தான் அங்கு ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தது. ரஷ்யாவுக்கு ஆதரவான ஆட்சியாளர் கலைத்துவிட்டு மேற்கு நாடுகளுக்கு ஆதரவான ஆட்சியாளர் அங்கு கொண்டு வரப்பட்டார்கள். இப்ப அதன் பின்புதான் உக்ரைன் மீது படையெடுத்து வந்தது ரஷ்யா. இப்ப அது படையெடுத்து வருகின்ற போது இப்ப இது இந்த இத்தனைக்கும் காரணம் அந்த ஆட்சி மாற்றம் தான். அப்ப அதை அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த மேற்கு நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற நாடுகளுக்கு இருக்கின்றது. அப்ப அவர்கள் அதிலிருந்து தப்பிவிட்டு தற்போது உக்ரைனை கைவிடுகின்ற ஒரு நிலைப்பாட்டை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு எடுத்துள்ளார். இப்ப அவர் வந்து உண்மையில உக்ரைனுடைய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்காக அவரும் அவருடைய எலன் மாஸ்க் என்பவருமாக இருந்து, இப்ப எலன் மாஸ்க்கு உக்ரைனில் உள்ள கனிம வளங்கள் பெருமளவில் அது அவருக்கு தேவைப்படும். அதிலும் குறிப்பாக அந்த லித்தியம் போன்றவையெல்லாம் அவருடைய காருக்கு தேவைப்படும். அது மட்டுமில்லை, இந்த வேறு கோபோல்ட் போன்ற கனிம வளங்கள், மற்றது யுரேனியம் எல்லாம் உக்ரைன்ல இருக்கின்றது. அப்ப அது வந்து அமெரிக்கா பொறுத்தவரையில் அது கிட்டத்தட்ட 15 ட்ரில்லியன், அதில் 14 ட்ரில்லியன் பெறுமதியான கனிம வளங்கள் இருக்கின்றன. இப்ப அவற்றை முழுக்க தங்களுக்கு தர வேண்டும் அல்லது அரைவாசியை தர வேண்டும் என்ற பிரச்சனையில இப்ப அதுல செலன்ஸ்கி அவர்கள், உக்ரைனுடைய குடியரசுத் தலைவர் செலன்ஸ்கி அவர்கள் தங்களுக்கான பாதுகாப்பு உத்தரவாதம் வேண்டும் என்று கேட்டபோது அதை கொடுப்பதற்கு அமெரிக்கா தயாரில்லாத நிலையில தான் அவர் அங்கு மானபங்கப்படுத்தப்பட்டார். அந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடவில்லை என்றதை அவர் மானபங்கப்படுத்தி, அப்ப அவரை ஆட்சியிலிருந்து விலக்குகின்ற சதிகள் கூட அமெரிக்கா செய்வதாக, அதாவது அங்குள்ள எதிர்கட்சிகளுடன் அமெரிக்காவுடைய உளவுத்துறையுடன் தொடர்பு கொண்டு அங்கு ஒரு உடனடியாக ஒரு தேர்தல் வர பண்ண வேண்டும் என்று ஒரு சில சதிகள் நடப்பதாக உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்ச் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு கருத்தை கூட வெளியிட்டிருந்தார். அதாவது மார்ச் மாதம் 6ஆம் தேதி உக்ரைனுக்கு ஆதரவு வழங்குகின்ற மேற்கு நாடுகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை நடத்தின அந்த கூட்டத்தில் தான் ஒரு ஊடகவியலாளருக்கு உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னார். அப்ப உக்ரைனுடைய அதிபர் மானபங்கப்படுத்தப்பட்டது உண்மை. ஆனால் அதன் பின்பு அவர் பிரித்தானியாவுக்கு அழைக்கப்பட்டார். அதை சரி செய்வதற்காக அவருக்கும் உக்ரைனிய மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை கொடுப்பதற்காக ஒரு திடீர் மாநாடு ஒன்று பிரித்தானியாவில் கூட்டப்பட்டு அங்கு வைத்து அவருக்கு சில உத்தரவாதங்கள் வழங்கப்பட்டாலும் அவர்கள் இன்னும் ஒன்று சொன்னார்கள், நீங்கள் அமெரிக்காவுடன் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தால்தான் உங்கள் இந்த போர் உங்களோட நாட்டிலே ஒரு அமைதி ஏற்படும். அப்ப மற்றவர்களும் அப்படி சொல்லப்பட்ட நிலையில தான் செலன்ஸ்கி சொல்லியிருக்கின்றார், நாங்கள் அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட, ட்ரம்பின் தலைமையில செயற்பட நாங்கள் தயாராக உள்ளோம். அப்ப இது ஒரு சரணாகதி அடைந்தார் என்று சொல்ல முடியாது. அந்த அந்த சூழல், அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவர் ஒரு மதிநுட்பமிக்க முடிவை எடுத்துள்ளார். அமெரிக்காவுக்கு விட்டு கொடுப்பது போன்ற ஒரு முடிவை எடுத்துள்ளார். ஆனால் அமெரிக்கா தரப்பிலிருந்து அதற்கான ஒரு சரியான சமிக்ஞைகள் வரவில்லை. அமெரிக்கா இரண்டு விஷயங்களை செய்துவிட்டார். ஒன்று, பாதுகாப்பு படைக்கலங்களை வழங்குவதை இடம் நிறுத்தியது, மற்றது உளவு தகவல்கள் வழங்குவதை நிறுத்தியது. அப்ப அமெரிக்கா தேவை என்ற நிலையில் தான் உக்ரைனுக்கு அமெரிக்கா கட்டாயம் தேவை என்ற நிலையில தான் அவர் அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார். அது அவருக்கும் தனிப்பட்ட ரீதியில சில வேளை ஒரு மானபங்கமா இருக்கலாம். ஆனால் உக்ரேனிய மக்களை பொறுத்தவரையில் அவர் பணிந்து போவது ஒரு சரியான நிலையாகத்தான் என்று சொன்னால் கடத்தில் கத்தி வைக்கப்பட்ட நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள் உக்ரேனிய மக்கள்.
ஆனால் அவர் ஒரு நாட்டின் ஜனாதிபதி அழைக்கப்பட்டு நேரலை தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டிருக்கும் சமயத்தில் இவ்வாறு செய்தது உலக நாடுகளின் தரப்பில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் டொனால்ட் ட்ரம்பின் மீது ஒரு அதிருப்தி நிலை ஏற்பட்ட மாதிரி தென்படவில்லையா?
டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் இந்த டிப்ளமேட்டிக் நோம்ஸ், அதாவது அந்த அரசுறவியல் பண்புகள் பண்பாடுகள் எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தைகளில் கூட வார்த்தை பிரயோகத்தில் கூட அதை பாவிப்பதில்லை. ஒரு டிப்ளோமேட், ஒரு ஹெட் ஆஃப் the state, ஒரு அரசு தலைவர் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு அப்பால் போயின்று சுதுவாக ஒரு சந்தியில் நின்று கதைப்பவர் போல் தான் அவர் கதைப்பார். மற்றது பொய்கள் எல்லாம் ஒழித்து விடுவார். அவரை பொறுத்தவரையில அவர் இல்லை பிரச்சனை, அவர் அல்ல, அவர்தான் பிரச்சனை என்று சொன்னால் அது உக்ரைனிய மக்களுக்கு தான் பாதகமாக இருக்கும். ஆனால் ட்ரம்பினுடைய செல்வாக்கு உலக அளவில் படுவீழ்ச்சி அடைந்திருக்கின்றது என்பதை எங்களால் அவதானிக்க முடியும். சாதாரண உங்கள் மத்தியில் உள்ள சில வயோதிப பெண்கள் ஆண்கள் கூட அதைத்தான் சொல்லுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அமெரிக்காவிலும் அவருடைய செல்வாக்கு குறைந்து கொண்டு போகின்றது என்றுதான் சில கருத்து கணிப்புகள் சொல்லுகின்றனர். அப்ப ட்ரம்பை பொறுத்தவரையில அவர் இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை, அவர் காசை பற்றி தான் அதிகம் கவலைப்படுபவர்.
ஆனால் 3ஆம் தேதியில் இருந்து கனடாவிற்கான அந்த 25% டேரிஃப் அமுல்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு எதிர்வினையாக கனடா அரசாங்கமும் அவர்களுக்கு டேரிஃபை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. ஆனால் அங்கே உள்ள யுஎஸ்இல் உள்ள செனட்கள் அவர்கள் கதைக்கும் பொழுது அவர்களுடைய உள்நாட்டு மீட்டிங்களாகட்டும் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பரஸ்பரம் கதைக்கும் பொழுது இவர் இவ்வாறு செய்தது சரியில்லை என்ற மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டேட்டோட செனட்டும் கதைக்கிறார்கள். இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இவர் இப்படி தான் தோன்றித்தனமாக தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவை எடுப்பாரானால் இது உலக மக்களின் அனைத்தில் பரம்பட்ட இருக்கும் அனைத்து உலக மக்களுக்கும் எப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்க போகிறது?
கனடாவுடன் அவர் மீண்டும் அந்த இறக்குமதி வரியை விதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த டரிஃபை விதிப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். அது அவர் டரிஃப் என்றது அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த கனடாவுக்கு விதிக்கப்பட்ட வரி விதிப்பில் அதுவும் சில மூன்று முக்கிய கார் கம்பெனிகளுக்கு, அமெரிக்காவுடைய கார் கம்பெனிகளுக்கு அறிவித்திருக்கிறார். உங்களுக்கு மேலும் ஒரு மாத அவகாசம், நீங்கள் கனடாவில இருந்து உங்களோட கார்களை, நீங்கள் கனடாவில் செய்கின்ற உற்பத்தி செய்கின்ற கார்களை இறக்குமதி செய்யலாம், அதிலிருந்து வரி விலக்கு வழங்கப்படும், மேலதிக வரி உங்களுக்கு வழங்கப்படும். அப்ப அவர் திடீர் திடீரென்று அந்த கொள்கையை மாற்றக்கூடியவர். இந்த தெரியும், ஜெலன்ஸ்கியே சொல்லியிருந்தார், அவர் வந்து ஒரு சரியில்லாதவர் என்று சொல்லி போட்டு பிரச்சனை நான் அப்படி சொல்லவில்லை என்ற மாதிரி எல்லாம் சொன்னவர். அப்படிப்பட்டவர் அடிக்கடி அவர் மனதை மாற்றக்கூடியவர். அப்ப இந்த அவர் தொடங்கி இருக்கிற வர்த்தக போர் வந்து பொதுவாக வர்த்தக போர் என்பது ஒரு அதாவது ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு போட்டியாக இப்படி வரிகளை விதித்துக் கொண்டிருப்பது, இறக்குமதி வரிகளை விதித்துக் கொண்டிருப்பது அந்த நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்தை பெருமளவு பாதிக்கும். அப்ப கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் மீளவும் அந்த வரி விதிப்போம் என்று சொன்னவுடன் அமெரிக்காவுடைய பங்கு சந்தைகள்ல பெரு வீழ்ச்சி கண்டுவிட்டன சொன்னால் அது அவர்களுடைய பொருளாதாரத்துக்கே அது கூடாது. அது மட்டும் இது போல சீனாவுக்கு மற்ற வேறு பல நாடுகளுக்கு தொடர்ந்து தன்னுடைய வரி விதிப்புகளை செய்து கொண்டே போக போகின்றார். அப்ப அது வந்து உலக மக்களை பாதிக்கும், உலக வர்த்தகத்தை பாதிக்கும், உலக வேலை வாய்ப்பை பாதிக்கும், உலகத்தினுடைய அந்த விலைவாசி அதிகரிக்கும். அப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் உலகம் எதிர்கொள்ளும். கடைசியில் அவரும் வந்து அந்த அமெரிக்க பொருளாதாரத்துக்கு ஒரு பாதகம் ஏற்படும் போது அவரும் தன்னுடைய வரி விதிப்புகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டி வரும்.
இந்த காலகட்டத்தில் இது இவ்வாறு இருக்கும் பொழுது உக்ரேனிய மக்களின் நிலைப்பாடு, அவர் உக்ரைனின் மக்களை, உக்ரைன் மக்களின் நிலைமை எவ்வாறு மாறப்போகிறது? இந்த இவர் தான் ஆயுதம் தொடர்ந்து தரமாட்டோம், அந்த தொழில்நுட்ப உதவி தரமாட்டோம் என்று கூறி போரை நிறுத்தம் வேண்டும் என்றும் கூறுகிறார். ஆனால் உக்ரைனிய மக்களின் வளர்ச்சிக்கு என்ன விதமான பங்கை செய்ய போகிறார்கள் என்று இதுவரை யாரும் அறிவிக்கவில்லை இல்லவா?
உக்ரைனிய மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாகத்தான் மார்ச் பிரித்தானிய தலைமை அமைச்சர் அந்த அமெரிக்காவில் நடந்த அதே நாளில் ஒரு கூட்டத்தை தொடக்கியது. மற்றது இன்று மார்ச் மாதம் 6ஆம் தேதி பல ஐரோப்பிய நாடுகள் மீண்டும் ஒரு கூட்டத்தை கூட்டியுள்ளன. இப்போ அதில் வந்து சில நாடுகள் நேட்டோவில் அவர்கள் உக்ரைனை இணைக்க வேண்டும் என்று கூட சொல்லியிருந்தார்கள். இப்போ நான் நினைக்கிறேன் ஸ்வீடனுடைய வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருந்தார், உக்ரைன் மீது போர் நிறுத்தத்துக்கு பின்னர் ரஷ்யா தாக்குதல் செய்தால் ஆட்டோமேட்டிக்கா ஒரு உடனடியாகவே உக்ரைன் வந்து நேட்டோவில் இணைக்கப்பட்டதாக கருதப்படும் என்ற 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 ஒரு என்ற ஒரு ஒரு நியதி விதியை அந்த அடிப்படையில் தான் போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தார். மற்றது பிரித்தானியா வந்து தங்களுடைய பல மில்லியன் பெறுமதியான ஆளில்லா போர் விமானங்களை அனுப்புவதற்கு ஒத்துக்கொண்டுள்ளது. பிரான்ஸ் வந்து ஏற்கனவே தன்னுடைய ரஃபேல் போர் விமானம், மிராஜ் ரஃபேல் போர் விமானங்களை அனுப்பிவிட்டது.
டென்மார்க் மற்றது நெதர்லாந்து போன்ற நாடுகள் மேலும் தங்கள் வசமுள்ள பழைய F-16 போர் விமானங்களை அனுப்புவதாக ஒத்துக்கொண்டுள்ளனர். ஸ்வீடன் வந்து தங்களுடைய கிரைப்பன் ஜாஸ் 39 என்ற ஒரு விமானம், அதுதான் அந்த உண்மையில கொடுக்குற விமானங்களுக்கு அதைத்தான் நல்ல சொல்ல. F-16 எல்லாம் பழைய விமானங்களை தான் கொடுக்கின்றார்கள். இப்போ கிரைப்பன் இப்போ இந்த 2022ஆம் ஆண்டு இந்த போரை ஆரம்பித்த போது பிரித்தானிய படத்துறை நிபுணர்கள் சொன்ன கருத்து, உக்ரைனுக்கு அவசியம் தேவைப்படுவது ஸ்வீடனுடைய அந்த கிரைப்பன் விமானம், அந்த ஜாஸ் கிரைப்பன், அந்த சாப் என்ற நிறுவனம் தான் அதை தயாரிக்கின்றது. அது வந்து குறைந்த செலவில் இயங்கக்கூடிய போர் விமானம் மட்டுமல்ல, சிறந்த போர் விமானம். மற்றது அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ல அது வந்து முன்னணி விமானம் என்று சொல்லப்படுவதால் அப்ப அந்த போர் விமானத்தை ஸ்வீடன் கொடுப்பதால் அப்ப இவையெல்லாம் வந்து உக்ரேனிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்ற ஒரு விதமாக இருக்கும். மற்றது உக்ரைன் வந்து பெருமளவு படைக்கலங்களை தாங்களாகவே உற்பத்தி செய்ய தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக அவர்களால் ஆண்டுக்கு 1 மில்லியன் ஆளில்லா போர் விமானங்களை செய்ய முடியும். அதுவும் தொலைதூரம் சென்று தாக்கக்கூடிய. ரஷ்யாவினுடைய மார்ச் மாதம் 5ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதி அளவில் ரஷ்யாவினுடைய ஒரு தெர்மோபெரிக் பொம்ஸ் என்று சொல்லப்படுகின்றது, எரிகுண்டு, எரிவாயு குண்டு என்று சொல்வார்களான். எங்களுக்கு தெரியும், எங்கள் இலங்கையில் கூட அதை பாவித்தார்கள். அந்த குண்டை போட்டவுடன் அந்த போட்ட இடத்துல எல்லாம் எரிந்து அங்குள்ள ஆக்சிஜன் எல்லாம் அப்படியே இல்லாமல் போய் அதுல அங்கு இருப்பவர்கள் அனைவருமே இறந்து விடுவார்கள். அப்ப அது ஒரு கொத்தணி குண்டு, இது கொத்தணி குண்டு ஒரு குண்டிலிருந்து பல குண்டுகள் போகும்.
கொத்தணி குண்டுகள், கொத்தணி குண்டு,
இது அப்படியே இது வந்து பெரிய ஒரு நெருப்பை உண்டாகும், நெருப்பு புலம் இது வந்து தடை செய்யப்பட்ட குண்டு.
பல குண்டுகள் விரி. ஓ,
இப்ப அதுகளை களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கின்ற இடத்துல உக்ரைனியர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். அது வந்து பெரிய ஒரு வெடிப்பை கொண்டு குண்டு போடுற இடத்துல ஒரு வெடிப்பெறும், அதுக்குள்ள குண்டும் இருந்தா சொல்ல வேண்டும் இல்லை. அப்பவும் அது இப்படி எரிகுண்டுகள் இருக்கின்ற போது பெரிய இழப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுறது. அது அப்ப உக்ரைனால ரஷ்யாவுடைய ஆழமாக ஊடுருவி சென்று இப்படிப்பட்ட படைநிலைகளை தாக்க முடியும். அது ஒன்று. அப்ப அதுவும் இந்த குண்டுகள் வச்சிருந்த களஞ்சியங்களை தாக்குவது பெரும் ஆபத்தானது. அடுத்தது இந்த அவர்களுடைய இந்த ஆளில்லா போர் விமானங்களால ரஷ்யாவுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், எண்ணெய் களஞ்சியப்படுகிற நிலையங்கள் மீது போய் தாக்குதல் செய்கின்றார்கள். அப்ப அது போய் தாக்குதல் செய்கின்ற போது வருகின்ற அந்த ஆளில்லா விமானத்தை எதிர்த்து சுட்டு போது அதிலிருந்து விழுகின்ற நெருப்பு துண்டுகள் பொறிகள் போய் அங்கு பெரிய இழப்புகள் ஏற்படும். அப்ப ரஷ்யாவுக்கு அதுவும் ஒரு பெரிய இழப்பு. இப்ப ரஷ்யா வந்து இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் ட்ரம்புடன் போய் பேசி போரை நிறுத்தம் கொண்டு வர முயல்கின்றது. அதாவது உக்ரைனால பெருமளவு இழப்பை ரஷ்யாவில் செய்ய முடியும் என்ற அடிப்படையில் அப்ப அந்த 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 அடிப்படையில் உக்ரைனியர்கள் வந்து முழுமையாக தாழ்ந்து போய்விட்டார்கள் சொல்ல முடியாது. ஆனால் இந்த படைக்கலன்களை ஒரு போதிய அளவு படைக்கலன்கள் அமெரிக்காவிடமிருந்து வராது, அது முன்னணி படைக்கலன்கள் வராது. மற்றது இந்த உளவு தகவல் மிகவும் ஒரு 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 வேல்யூபிள் அசெட்னு சொல்ல. ரஷ்யாவிடமிருந்து ஒரு ஏவுகணை வீசப்பட்டால் அது ரஷ்யாவிடம் இருந்து ஒரு விமானம் தரையிலிருந்து மேலே ஏறி சென்றால் அல்லது அங்கிருந்து ஒரு ஆளில்லா போர் விமானம் ஏவப்பட்டால் உடனடியாக உக்ரைனியர்களுக்கு அந்த தகவல் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அப்ப அது வந்து இடைநிறுத்தப்பட்ட நிலையில இது வேறு விதமாக மற்ற நாடுகளால செய்ய முடியுமான்னு சொன்னால் அமெரிக்காவை போல அந்த வானிலிருந்து அவதானிக்கின்ற அந்த அந்த தகவல்கள் வந்து வேற நாடுகளால செய்ய முடியுமா அல்ல அதை விரைவாகவும் செய்ய முடியாது என்றுதான் நினைக்கின்றேன். அப்ப அது வந்து உக்ரைனுக்கு அது ஒரு பின்னடைவாகத்தான் இருக்க போகின்றது.
இதற்கிடையில் இன்னொரு கேள்வி உங்களிடம். ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்குவதாக அறிய வருகிறது. இதன் பின்புலம் ஒரு சுருக்கமாக கூறுங்கள்.
உண்மையில அந்த போலந்தினுடைய தலைமை அமைச்சர் சொல்லியிருந்தார், எங்கட அதாவது ரஷ்யாவோட 150 மில்லியன் மக்கள், அமெரிக்காவோட 300 மில்லியன் மக்கள், ஐரோப்பாவில் 500 மில்லியன் மக்கள், ஐரோப்பிய ஒன்றியத்தில் அந்த 500 மில்லியன் மக்களும் இந்த 150 மில்லியன் ரஷ்யர்களிடம் வந்து தங்களை பாதுகாக்க சொல்லி 300 மில்லியன் அமெரிக்கர்களுக்கு கேட்பது என்ன நியாயம்? இப்ப நாங்களுக்கு கொண்டு ஒரு படைத்துறை வேண்டும். ரஷ்யாவுடைய மொத்த தேசிய உற்பத்தியிலும் பார்க்க ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மொத்த தேசிய உற்பத்தி 10 மடங்கு. ஐரோப்பா ரஷ்யா செய்கின்ற செலவிலும் பார்க்க படத்துறைக்கு செய்கின்ற செலவாக தற்போதே அதிக அளவு படைச்செலவை ஐரோப்பிய ஒன்றியம் செய்து கொண்டிருக்கின்றது. அப்ப ஐரோப்பிய ஒன்றியம் தமக்கென்ற ஒரு பாதுகாப்பு படையை அமைத்து அவர்களால் ரஷ்யாவுக்கு எதிராக நின்று பிடிக்க முடியும். ஆனால் அதற்கான கட்டமைப்பை உருவாக்குவதற்கெல்லாம் சில காலம் எடுக்கலாம்.
இதை அறிந்ததால் தான் அமெரிக்கா வந்து ஐரோப்பாவுடன் ஒரு முருகல் நிலையை உருவாக்க ஆரம்பித்திருக்கிறார்களா?
அது உண்மையில சரியா சில கருத்துக்களின்படி இந்த உலக அந்த நட்பு வட்டத்தை மாற்றி அமைக்கின்றார்கள். நமக்கு தெரியும், நிக்சன் கிசிங்கர் காலத்துல சீனாவை ரஷ்யாவிடமிருந்து பிரித்து அமெரிக்காவுடைய நட்பு நாடாக மாற்றினார்கள். அமெரிக்காவும் சீனாவும் அப்போது ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்து கொண்டார்கள். உன்னை நான் பாதுகாப்பேன், என்னை நீ பாதுகாப்பு என்பவரோட. அதே மாதிரி அதனுடைய ரிவர்ஸ், அதனுடைய மற்ற பக்கம், அதாவது சீனாவிடமிருந்து ரஷ்யாவை பிரித்து ரஷ்யாவை அமெரிக்காவுடைய நட்பு நாடாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர் செயல்படுகின்றார். அப்ப அது ஐரோப்பா அமெரிக்காவுக்கு எதிராக போகாது என்று அவர் நினைக்கின்றார். அப்ப ஐரோப்பா பற்றி கவலைப்படாமல் அவருடைய அமெரிக்காவுடைய மிக முக்கிய நோக்கம் படத்துறையிலும் பொருளாதாரத்திலும் தொழில்நுட்பத்திலும் தங்களுக்கு பெரும் சவாலாக இருப்பது சீனா. அந்த சீனாவை தனிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த உக்ரைன் போருக்கு பின்னர் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு அதிகரித்து கொண்டே போகின்றது. இப்ப சீனா வந்து உலகத்தினுடைய ஃபேக்டரி, உலகத்தினுடைய தொழிற்சாலை. இப்ப சீனா வந்து ரஷ்யாவிடமிருந்து தொழில்நுட்பத்தை பெற்றால் பெருமளவு படைக்கலங்கள் உற்பத்தி செய்ய முடியும், பெருமளவு பொருளாதார அதாவது தொழில்துறையில பெருமளவு உற்பத்தி செய்யும். இது வந்து அமெரிக்காவுக்கு சவாலாக அமையும். அப்ப அதை தவிர்ப்பதற்காக உக்ரைன் கேடு கெட்டு போனாலும் போகட்டும், நாங்கள் ரஷ்யாவை எங்கள் பக்கம் இழுக்க வேண்டும். அப்ப அதுக்கு வந்து இவர்கள் வந்து அந்த வெள்ளத்தோல் தேசியம் தான் இவர்களுக்கு இடையில், அதாவது ட்ரம்பும் ஒரு வெள்ளத்தோல் தேசியவாதி, புட்டினும் ஒரு வெள்ளத்தோல் தேசியவாதி, இருவரும் அடிப்படையில் ஒரு மதவாதிகள் என்று கூட சொல்லலாம். அநேகமாக எல்லா இடதுசாரிகளும் எல்லா வலதுசாரிகளும் ஒரு அடிப்படையில் ஒரு மதவாதிகளாகத்தான் இருப்பார். அந்த வகையில் தாங்கள் ஒன்றுபட முடியும் என்று அடிப்படையில் தான் புட்டினும் ட்ரம்பும் செயற்படுகிறார். அப்ப ட்ரம்பினுடைய நோக்கம் சீனாவை தனிமைப்படுத்துவதற்கு ரஷ்யாவுடன் தாங்கள் நட்பாக வேண்டும் என்பது.
நல்லது. வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியாக அமையும் என்று கருதுகிறோம். இதுவரை நேரமும் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எமது ரூபம் டிவி சார்பாகவும் என் சார்பாகவும் உங்களுக்கு நன்றிகள். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.